அன்னைக்கு நம்ம சோயா பிரியாணி தான் பண்ண போகிறோம். சோயாவை வெந்நி வச்சு நனைய வச்சு வச்சுருக்கோம், நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். அரிசி அளந்து அரிசியும் நனைய வச்சு வச்சுக்கிடுவோம். நம்ம இன்றைக்கி சோயாவை வச்சு பிரியாணி தான் செய்ய போகிறோம். அப்போலே ஊற வச்சு வச்சுருக்கோம். சோயாவையும் சோயாவையும் அரிசியும் நனைய வச்சு வச்சாச்சு. பட்டை வகை பட்டை, பெருஞ்சீரகம், சீரகம், முந்திரி பருப்பு, ஸ்டார், ஏலக்காய், பட்டை, பி பிரி எல்லாமே சேர்த்துக்கிட போகிறோம். சேர்த்து நம்ம வேர்க்கடலை வேர்க்கடலையும் வறுத்து பொடி உள்ளி பொடி உள்ளி இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே வதக்கி தான் நம்ம அரைச்சி இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ம் பட்டை வகைகள் சேர்த்துக்கிடுவோம். ம் உள்ளி சேர்த்துக்கிடுவோம், பூண்டு சேர்த்துக்கிடுவோம், தக்காளி சேர்த்துக்கிடுவோம். ஆ வேர்க்கடலையை தொலியை நீக்கி வச்சுருக்கோம், வேர்க்கடலையை சேர்த்துக்கிடுவோம். வதக்கியாச்சு, இறக்கி வச்சு ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிடுவோம். சோயாவை வெட்டி வச்சுக்கிடுவோம், இவ்வளோ சைஸில் வெட்டி வச்சுக்கிடுவோம். ம் பட்டை போட்டுக்கிடுவோம். பட்டை ஏற்கனவே சேர்த்து நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இலையுமே கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். திரு பாசி, கடல் பாசி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி பழம் ஒரு பழம் வெட்டி வச்சுருக்கோம். தக்காளி பழம் ஒரு பழம் போதும், ஒரு பழம் சேர்த்துக்கிடுவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோம், சேர்த்துக்கிடுவோம். நம்ம பூண்டு இடித்து வதக்கி அதை அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இது நம்ம வந்து சோயாவை நல்லா நான் ஊற வச்சு பிழிஞ்சு எடுத்து அரை நறுக்கி எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கிடுவோம். பிரியாணி மசாலா சேர்த்துக்கிடுவோம். நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கிடுவோம். எல்லா பட்டை வகைகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இந்த கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டிருக்கோம். நாலு கிளாஸ் வச்சா போதும். நம்ம குக்கரில் வச்சோம்னா இதுக்கு வந்து நம்ம அஞ்சு கிளாஸ் வைக்கணும். அஞ்சு கிளாஸ் வச்சுருக்கோம். ம் அரிசி பிணைஞ்சு ஊற்றிக்கிடுவோம். கொதிச்சிடுது. நம்ம அரிசியை சேர்த்துக்கிடுவோம். அரிசி வந்து அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். நம்ம அரிசியை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம சாப்பாடு ரெடி ஆகிடுது. நல்லா நம்ம தம் போட்டுக்கிடுவோம். தம் பிரியாணி தான் நம்ம பொங்கி சாப்பிட போகிறோம். தம் போட்டுக்கிடுவோம்.
தம் போட்டதை எடுத்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பிரியாணி. நம்ம சாப்பிடுவோம் இப்போ. நம்ம இலையை கழுவி சாப்பாடு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சோயா பிரியாணி, மீல் மேக்கர் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே இதை மாதிரி செஞ்சு தம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சூடு உப்பும் போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.